பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அடே Mohammed Shami, நீ எல்லாம் ஒரு முஸ்லீமாடா? நோன்பு காலத்துல போயிட்டு இப்படி இந்த பட்ட பகல்ல போய் ஜூஸை குடிச்சிட்டு இருக்கிறியே, நீ எல்லாம் நரகத்துக்கு தான்டா போவ அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல இன்னைக்கு ஃபத்வாக்களை அள்ளி வீசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வட மாநிலங்களில் இது பெரிய ஒரு தீயா பரவிட்டு பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ சாம்பியன் டிராஃபி மேட்ச் துபாயில் மேட்ச் நடந்துட்டு இருந்தது. அந்த மேட்ச்ல இந்தியா ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மேட்சோடைய semifinal match India versus Australia match துபாயில் நடந்துட்டு இருக்கும் போது அந்த மேட்ச்ல அங்கே Mohammed Shami ஒரு ஃபாஸ்ட் பவுலராக இருந்துட்டு இருக்கிறாரு. அந்த விளையாண்ட களைப்பில் அவர் அங்கே ஜூஸ் எடுத்து குடிக்கிறாரு. அவர் அந்த ஜூஸ் எடுத்து குடிக்கக்கூடிய அந்த வீடியோ காட்சிகள், அது சம்பந்தமான போட்டோக்களை எடுத்து போட்டு நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, இது ரமலானுடைய மாசம், ரமலானுடைய மாசத்துல Mohammed Shami அப்படின்னு ஒரு பேரை முஸ்லீமா வச்சுக்கிட்டு இப்படி ஜூஸை குடிக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு முஸ்லீமா, முஸ்லீம் பேரை ஏன்டா வச்சிருக்க, பேரை மாத்தி தொலையண்டா அப்படி இப்படின்னு சொல்லி பல வகையில இன்னைக்கு ஆன்லைன்ல ஃபத்வாக்களை அள்ளி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடைசியா நேற்று இந்தியா வின் பண்ணாங்க இல்லையா அந்த மேட்ச்சு, அதில் ஃபைனல் மேட்ச்லையுமே பார்த்தோம்னா இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து, அந்த மேட்ச்சில் shami ஒரு நான் அந்த பால் பார்த்தேன். shami போலிங் போடும்போது கரெக்டாக அவரை நோக்கி அந்த கேட்ச் வந்துச்சு. பிடிக்கும் போது இந்த சுண்டு வரல பட்டு அந்த கேட்ச் ஸ்லிப் ஆயிருச்சு. பட்டதில் shamiயோட சுண்டு வரல நல்ல ரத்தமே வந்துருச்சு. அப்புறம் டாக்டர் வந்து அந்த இன்ஜுரியை சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த கேப்லையுமே shamiக்கு வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க் ஒன்று கொடுக்குறாங்க, அதையுமே அங்கே குடிக்கிறாரு. இது எல்லாமே எடுத்து போட்டுட்டு, நோம்பு நேரத்தில் இப்படி ஜூஸை குடிக்கிறியாடா, நோம்பு நேரத்தில் தண்ணியை குடிக்கிறியாடா, நீ எல்லாம் நரகத்துக்கு தான்டா போவேன்னு சொல்லி ஃபத்வாக்களை அள்ளி வீசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ முதல் இந்த இடத்துல இந்த ஆன்லைன்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த கமெண்ட்ல போய் எழுதுறது இருக்குல்ல, அதெல்லாம் இன்னைக்கு பிஹெச்டி முடிச்சவங்க நீங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல Mohammed Shami அவர் வந்து டிராவல்ல இருக்கிறாரு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பயணி பயணத்துடைய நேரத்தில் அவர் நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்கு. எப்படி ஒருத்தர் நோயாளியா இருக்கும் போது, பெண்கள் கர்ப்பமா இருக்கும் போது அவங்களுக்கு நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்குதோ, அதே மாதிரி ஒரு பயணி அவர் பிரயாணத்துல இருக்கும்போது நோன்பு விடுறதுக்கு அவருக்கு அனுமதி இருக்குது. திருக்குர்ஆன்ல 2வது அத்தியாயம் 185வது வசனத்துல, எவர் அம்மாதத்தை ரமலான் மாதத்தை எவர் அடைகிறாரோ அவர் அம்மாதம் முழுவதும் நோன்பு நோக்க வேண்டும். ஆனால் எவரேனும் நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால் அவர் மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோன்பு நோட்டிட வேண்டும். அந்த பயணியாலேயோ நோயாளியாவோ இருந்தாங்கன்னா அவர் அந்த குறிப்பிட்ட அந்த நாட்களில் நோன்பை விட்டுட்டு அவர் ரமலான் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த நோன்பை கணக்கிட்டு அவர் மீட்டு வச்சிடணும். கணக்கிட்டு நோன்பை நோட்டிட வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை மட்டுமே விரும்புகிறான், அவன் உங்களுக்கு கஷ்டத்தை தருவதில்லை அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது.
இப்படி நோன்பை விடுறாங்கல்ல, இந்த மாதிரி பயணத்திலேயோ நோய்வாய்ப்பட்டோ நோன்பை விடுறாங்களே, அவங்களுக்கு அது பகரமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு உங்களில் எவரேனும் நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால் அவர் அந்நாட்களை நோன்பு நோற்காமல் மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோற்றுக்கொள்ள வேண்டும். நோன்பு நோற்க சக்தி பெற்றிருப்பவர்கள் நோற்காமல் விட்டுவிட்டால் அவர்கள் மீது ஃபித்யா பரிகாரம் கடமையாகிறது. அது ஒரு நோன்புக்குரிய பகரம் ஒரு ஏழைக்கு உணவளிப்பதாகும். யாராவது ஒருத்தவங்க, அதாவது நோன்பை வந்து விடுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை, ஏன்னா இது ஃபர்லு கடமையான விஷயம். எப்படி தொழுகை விடுறதுக்கு அனுமதி இல்லையோ அந்த மாதிரி நோன்பை விடுறதுக்கு அனுமதி இல்லை. ஆனா சிலருக்கு மட்டும் விதிவிலக்கு. கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள், பிரயாணத்தில் இருக்கக்கூடியவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, இவங்க மட்டும் நோன்பை விடலாம். அந்த குறிப்பிட்ட காலத்துல விட்ட நோன்பை அவங்க திரும்பவும் மீட்டு திரும்பவும் வைக்கணும். அந்த நோன்பை விடுறாங்கல்ல அந்த குறிப்பிட்ட நாள், அந்த குறிப்பிட்ட நாள் இவங்க நோன்பை விட்டதுக்கு பகரமா ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும் அப்படின்னு சொல்லி குரான்ல இதுக்கான சட்டம் இருக்குது. அப்ப இந்த சட்டங்களை எதையுமே படிக்காம இன்னைக்கு எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஆன்லைன்ல இருக்கக்கூடிய எல்லாருமே ஆலிம்கள் அப்படின்ற கட்டத்துக்கு கமெண்ட் எடுத்து அவங்களாம் ஆலிம்கள் முஃப்தி மாதிரி இன்னைக்கு ஃபத்வா கொடுத்துக்கிட்டு இது மாதிரி நீ நரகத்துக்கு போயிடுவ, நீ எல்லாம் ஒரு முஸ்லீமாடா அப்படி இப்படின்னு சொல்லி பல வகையில பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் பெரிய ஒரு சர்ச்சையானதுக்கு பிறகு வடமாநிலங்கள பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது. இப்போ டெல்லியோடைய மோத்தி மஸ்ஜிதோட தலைமை இமாம் மௌலானா அர்ஷத் அவங்க இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஷமியை கேள்வி கேட்கக்கூடியவங்களுக்கு இஸ்லாமோ குரானோ அவங்களுக்கு புரியலன்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு பயணி வந்து நோன்பு விடுறதுக்கு இஸ்லாம் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஆனா இந்த அனுமதி தெரியாம இஷ்டத்துக்கு கமெண்ட்ல இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஃபத்வாக்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி டெல்லி மோத்தி மஸ்ஜிதோட இமாம் சொல்றாரு. அதே மாதிரி அனைத்து இந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்துடைய மௌலானா ஹாலித் ரஷீது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரமலானுடைய ஃபர்லு, நான் ரமலான் மாதத்துல நோன்பு வைக்கிறது அது ஃபர்லு கடமை. ஆனால் பயணத்தில் இருப்பவங்களோ நோய்வாய்ப்பட்டவங்களுக்கும் அந்த நோன்பு விடுறதுக்கு விதிவிலக்கு இருக்கு. இது தெரியாம கூட ஏங்க இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு அபாண்டமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தோட உறுப்பினர்களும் இதை சம்பந்தமா பேசுறாங்க. இது எல்லாத்த விட மிக முக்கியமான ஒரு கருத்து சொல்லியிருக்கிறது பாகிஸ்தான் வீரர்கள். ஏன்னா இது ஒரு இஸ்லாம் சம்பந்தமான விஷயம், ஒரு விளையாட்டு சம்பந்தமான விஷயங்கிறதால இந்த இடத்துல பாகிஸ்தான் வீரர்கள் இந்த இடத்துல வந்து பேசியிருக்கிறாங்க. உண்மையால ரொம்ப தரமா பேசியிருக்கிறாங்க. பாகிஸ்தானோட முன்னாள் கேப்டனா இருக்கக்கூடிய இன்சமாம் உல் ஹக் அவர் சொல்றாரு, இது மாதிரி வெளிநாட்டு பயணுக்காக மேட்ச் போறோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல நோன்பை விடுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அப்படி நோன்பு பயணத்துல நோன்பு விடுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. இதுல என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து, இந்த இடத்துல Mohammed Shami என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா, அவர் வந்து தண்ணி குடிக்கணும் அப்படிங்கும்போது பொதுமக்கள் முன்னாடி, கேமராக்கள் முன்னாடி, பொது வெளியில அவர் தண்ணி குடிக்காம திரைமறைவுல போய் அவர் குடிச்சிருந்தா அந்த பிரச்சனை அங்கே ஏற்பட்டிருக்காது. இது மாதிரி ஒவ்வொரு மேட்ச் நாங்களும் பயணத்துக்கு போகும்போது இது மாதிரி நாங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அந்த குறிப்பிட்ட காலங்களில் நாங்களும் பாகிஸ்தான் வீரர்களும் நாங்கள் நோன்பை விட்டுருக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம், திரைமறைவுக்கு போயிடுவோம். ஏன்னா அது ரமலானுடைய மாதம். நம்ம இந்த நேரத்தில் ஒரு பொது வழியிலிருந்து தண்ணி குடித்தோம் அப்படின்னா இதை பார்க்கக்கூடிய ஒரு பாமர மக்கள் என்ன நினைப்பாங்க, அவ்வளோ பெரிய கிரிக்கெட் பிளேயரு அவனுக்கெல்லாம் தெரியாதா, அவனே நோன்பு விடுறான், நான் என் கடைக்கு போகிறது, கடையில் இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் பிஸியாக இருக்கும், நான் நோன்பு விட்டா என்ன தப்பு இருக்குது, இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகிறேன், ஸ்கூலுக்கு போகிறதால நோன்பு விடுறது என்ன தப்பு இருக்குது, நான் ஆஃபீஸ் போகிற நோன்பு விடுறது என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி சாமானிய மக்கள் இதை தவறாக வழங்கிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவர் இப்போ இன்சமாம் உல் ஹக் சொல்றாரு, இந்த மாதிரி நேரத்தில் அவர் வந்து ஒரு திரைமறைவில் போய் தண்ணி குடிச்சிருக்கணும். அவர் பொதுவெளியில குடிச்சதால தான் அந்த சர்ச்சை ஏற்பட்டுருச்சு.
பாகிஸ்தான் வீரர்கள் இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது நாங்கள் வந்து உள்ள போய் தண்ணி குடிச்சிருவோம், வெளியில வந்து மரியாதையோட நாங்கள் நடந்து கொள்வோம். குறிப்பா Mohammed Shami ஒரு ஃபாஸ்ட் போலர், ஃபாஸ்ட் போலர்ன்றவங்க நோன்பு வச்சுக்கிட்டு ஃபாஸ்ட் போலர் போடுறதுக்கோ அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதனால அவர் நோன்பு விடுறது, குறிப்பா அவர் பயணியாக வேற இருக்கிறாரு, ஒரு டிராவல்ல இருக்கக்கூடிய நபர் நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்கு, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க அப்படின்னு சொல்லி இன்சமாம் உல் ஹக் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பாகிஸ்தானோட பிளேயர் சக்லைன் முஸ்தாக் அவருமே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. ஏங்க, நாட்டில் பேசுறதுக்கு உலகத்துல எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இந்த மக்கள் ஏன் சாதாரண விஷயங்களுக்கு போய் இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு மனுஷன் நோன்பு வைக்கிறான் வைக்கலன்றது அவனோட தனிப்பட்ட ஒரு விஷயம். இதெல்லாம் ஏன் எடுத்துட்டு போய் சோசியல் மீடியாவில் போய் ஒரு விவாத பொருளை மாத்திட்டு இருக்கீங்க? இதை எடுத்துட்டு போய் ஒரு மத ரீதியான பிரச்சனை ஏன் மாத்திட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு விவாதிக்கிறது வேற விஷயமே இல்லையா? இந்த ரமலான் மாசத்துல நல்ல காரியம் செய்யறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, ஆனா ஏன் இது மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை மூக்க நுழைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவருமே ஒரு தரமான கருத்தை சொல்லியிருக்காரு. உண்மையில அவர் சொன்னது 100% உண்மையான வார்த்தை. இன்னைக்கு சோசியல் மீடியால எதை பேசுறதுன்னு தெரியாம ஆளாளுக்கு நான் கமெண்ட் போடுறேன், நானும் கமெண்ட்ல போற பெரிய நாட்டாம மாதிரி கமெண்ட் போட்டுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுறது, நான் பேசுறது ஒரு முறையான வார்த்தை தானா அப்படிங்கிறத பார்க்காமலே இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் 2023 ஒரு வேர்ல்ட் கப் மேட்ச், ஒரு ஒன் டே மேட்ச் நடக்குது. அதுல Mohammed Shami அன்னைக்கு வந்து ஒன் டே மேட்ச்ல ஸ்ரீலங்காக்கு எதிரான மேட்ச். அந்த மேட்ச்ல Mohammed Shami 5 விக்கெட் எடுக்கிறாரு. 5வது விக்கெட் எடுத்ததுக்கு பிறகு Mohammed Shami ஒரு மாதிரி தொழுகையில உட்கார்ற மாதிரி, அதாவது சஜிதா செஞ்சு நன்றி செலுத்துற மாதிரி Mohammed Shami இப்படி உட்கார்ற மாதிரி உட்கார்ந்தாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிட்டாரு. அப்ப அந்த நேரத்துல வந்து நிறைய பேர், சில சங்கிகள் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அவன் பத்தியா முஸ்லீம், அவன் துளுக்க வேலையை காட்டினா பத்தியா, அவன் தொழுவு செய்யற மாதிரி அப்படியே போனா அப்புறம் எங்கிருந்து நம்ம இந்தியாவில் இதை பத்தி கேள்வி கேட்டுறோமோன்றதுக்காக உடனே சுதாரிச்சு எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி இதை வச்சு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினாங்க. அப்புறம் இப்ப சமீபத்தில் ஒரு பாகிஸ்தானோ ஆப்கானிஸ்தானோ, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஏதோ ஒரு மேட்ச் நடந்துச்சு. அந்த மேட்ச்ல இந்தியா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. தோல்வி அடைக்கும் போது அன்னைக்கு இருக்கிற பெரிய அளவுல பெரிய ஒரு இது என்னன்னா, Mohammed Shami பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கூட எடுக்கல. ஏன்னா எதிர் டீம்ல விளையாண்ட ஆப்கானிஸ்தானோ பாகிஸ்தானோ எதிர் டீம்ல விளையாண்டவங்களாம் முஸ்லீம்ன்றதுக்காக, அது முஸ்லீம் நாடுன்றதுக்காக Mohammed Shami விட்டு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு அபாண்டமான ஒரு கருத்து பேசுனாங்க. ஆனா அடுத்தடுத்த மேட்சுகளில் அதே டீமுக்கு எதிராக Mohammed Shami அபாரமான விக்கெட்லாம் எடுத்தாரு. அப்போ டோனி, விராட் கோலி மாதிரியான பல பேர் Mohammed Shamiக்கு ஆதரவா, Mohammed Shami யாருன்னு எங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தேவையில்லாத கமெண்ட்லாம் போடாதீங்கன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சாங்க. அப்போ என்கிட்ட கமெண்ட் போடுற ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிறதால இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கண்டமேனிக்கு இன்னைக்கு கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல Mohammed Shami நோன்பு வைக்கலையே அப்படின்னு வேகமா பேசக்கூடிய பல பேர் அந்த மேட்ச் இந்தியா வின் பண்ணதுக்கு பிறகு வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடினாங்க. அங்க இருக்கக்கூடிய மதுகள் எடுத்து பீர் பாட்டில் எடுத்து அப்படி குலுக்கி அப்படியே பெரிய அளவில் அடிச்சு கொண்டாடினாங்க. அந்த பீர் பாட்டில் எடுத்து குலுக்கக்கூடிய அந்த காட்சியில பார்த்தோம்னா ஒருத்தர் மட்டும் தனியா போய் நின்றாரு, Mohammed Shami. ஏன்னா இந்த பீரு, இந்த மது, இந்த சாராயம் இது இஸ்லாத்துல ஹராமாக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த போதை வஸ்து இருக்கக்கூடிய இடத்துல நான் நிக்க மாட்டேன், அது என் மேல பட்ட எனக்கு ஹராம் அப்படின்னு சொல்லி Mohammed Shami மட்டும் அந்த இடத்துல தள்ளி போய் நின்றாரு. அப்ப அவருடைய அந்த இஸ்லாமிய மாண்பை பின்பற்றுறாகட்டும், ஒரு ஒழுக்கம் சார்ந்த, இந்த மதத்துக்கு அப்பாற்பட்டு பார்த்தோம்னா ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு விஷயம், அந்த இடத்துல அவர் தவிர்த்து போய் நிற்கிறாரு. அப்ப அவர் நோன்பு விடுறது காரணம் அவர் ஒரு பயணத்துல இருக்கிறாரு, அதுவும் வெளிநாட்டுல போய் மேட்ச் விளையாடும்போது ஒரு ஃபாஸ்ட் போலருங்கிறதால நோன்பு வைக்க வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த நேரத்துல விடும்போது இதை வச்சு தேவையில்லாத கருத்துக்களை இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு தேவையில்லாத கருத்துக்கள் பார்த்தோம்னா பல இடங்களை நம்மளால பார்க்க முடியும். இந்த ரெண்டு பொண்ணுங்க பார்ப்போம், இந்த சோசியல் மீடியா ரூபினாவோ ரூபிசாவோ ஏதோ ஒரு ரெண்டு பொண்ணுங்க, ட்வின்ஸ் பொண்ணுங்க. அவங்க பார்த்தோம்னா இந்த திருவிழாக்கள்ல பல இடங்கள்ல வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தோம்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு நம்ம இந்த ஹதீஸை பார்க்க போறோம், இன்னைக்கு நாங்கள் இங்கே போய் நோன்பு வைக்க போறோம், இப்படியெல்லாம் பயங்கரமான பெரிய அளவில் ஒரு ஆலிமாக்கள் மாதிரி பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு திருவிழாக்கள், ஒரு டிவி நிகழ்ச்சின்னு வரும்போது அங்கே போய் மோசமான முறையில் போய் டான்ஸ் ஆடக்கூடிய செயல்களுமே ஈடுபடுறாங்க. சரி, அவங்களுடைய ஒரு இது மாதிரி ஈடுபடுறாங்க. திரும்பி பார்த்தோம்னா அவங்க ஒரு திருவிழாவில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், திருவிழாவில் டான்ஸ் ஆடுறாங்க. அங்கே கீழே நின்று அவங்க பார்க்கக்கூடிய, சுற்றி நிற்கக்கூடிய அவங்க பார்க்கக்கூடிய பார்வை, அவன் எடுக்கக்கூடிய வீடியோ சுற்றி வீடியோ எடுக்கிறான், அவன் எந்த ஆங்கிளில் உட்காந்து வீடியோ எடுக்கிறான்னு கண்டிப்பாக அந்த பெண்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் அது எதையுமே பொருட்படுத்தாமல் அவங்களும் ஒவ்வொரு திருவிழாவும் பல இடங்களில் போய் இந்த மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல நான் பார்த்தேன், யார் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போய் எவனோ ஒருத்தர் பின்னாடியே போய் ஃபோட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான், இவங்களே ஒரு இடத்துல போங்க அப்படின்னு சொல்லி விரட்டக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறானுங்க. ஆனால் அவங்களும் அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்களோட ஒரு விஷயமாச்சா, இந்த இடத்துலையுமே அந்த பெண்கள்கிட்ட போய் நிறைய பேர் கமெண்ட் போடுறது, அடியே இப்படியெல்லாம் போய் கூத்தாடுறேடி, நீலாம் நரகத்துக்கு தாண்டி போவ, நீ நரகத்துடைய எரிக்கட்டையா மாறிடுவாடி, நரகத்துடைய நாயா மாறிடுவ, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பெண்களை பத்தி அபாண்டமா கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்க ஏதோ தவறான காரியத்துக்கு ஈடுபடுறாங்களா, அது அவங்களுக்கும் இறைவனுக்கு மத்தியில் உள்ள வித்தியாசம், அவங்களுக்கு இறைவனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்க அவங்க திருந்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அவங்கள நேரில் போய் சந்திச்சு பேசுங்க. இந்த மாதிரி ஆடுறது தப்புமா, ஒரு பெண் நீங்க இஸ்லாமியர்களா இல்லைனாலும் இப்படி ஒரு பெண் போய் ஆடுறது சரியில்லை, பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க, உங்களுடைய கண்ணியத்தை நீங்க பேணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தனிப்பட்ட முறையில போய் பேசி அவங்களுக்கு நன்மையான விஷயத்தை ஏவனா அது நாகரிகம். ஆனா அதை விட்டுட்டு கமெண்ட்ல போய் நீ நரகத்துக்கு தான் போவ, நீ நாசமா தான் போவ அப்படின்னு சொல்றது இது பெரிய முட்டாள்தனம். சரி, இந்த கமெண்ட் போடுறாங்கல்ல, நீ நரகத்துக்கு தான் போவேன்னு சொல்லி வேக வேகமா ஃபத்வாக்களை பார்சல் பண்ணிட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான அறிவுரைகள் சொல்லுவாங்க, ஆண்கள் பக்கமே இவங்க வரமாட்டாங்க. நான் நேற்று கூட ஒரு வீடியோ இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன். ஒரு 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 பொண்ணு ஒருத்தங்க புர்கா போட்டுக்கிட்டு இப்போ ஒரு மாதிரி இப்படி சுத்துது, ஒரு வீல் மாதிரி இப்படி சுத்துது. அதுல ஒரு பொண்ணு புர்கா போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அதை சுத்தக்கூடிய இடத்துல அப்படி கேமரா அப்படியே சுத்துது, கேமராக்கு ஏற்ற மாதிரி இந்த பொண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டே சுத்துது. உடனே அந்த வீடியோட எண்டில் ஒரு பெல்ட்டை உருவுற மாதிரி ஒரு காட்சி. நான் மட்டும் அந்த இடத்துல இருந்தேன் பெல்ட்டை உருவி அவ்வளோ கிளி கிளி கிழிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான பெல்ட்டெல்லாம் சொல்லிட்டேன். இந்த சாட்டையை சொல்ற மாதிரி ஒரு பெல்ட்டை சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சாட்டையை சொல்றது பெல்ட்டை சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களோட விஷயத்துல தான். ஒரு பொண்ணு புர்கா போட்டுக்கிட்டு இப்படி டான்ஸ் ஆடினா உடனே அங்கே போய் பயங்கரமான இவங்க சாட்டையை சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஒரு பொண்ணு ஏதாவது ஒரு வீடியோ போட்டுட்டாங்கன்னா அந்த இடத்துல போயிடுவாங்க. அது தவறு தான், கண்டிக்க வேண்டியதான். ஆனா இதே தவற இதே கண்டிக்கக்கூடிய உங்களுடைய அந்த வீரத்தை கொண்டு போய் ஒரு ஆம்பளைகிட்ட போய் காட்டுவாங்களா அப்படின்னா அதை காட்ட மாட்டாங்க. ஒரு பொண்ணு ஒரு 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 பையனோட லவ் பண்ணிட்டு எங்கேயா நிக்குது, ஒரு பீச்லயோ ஒரு பொது இடங்களையோ லவ் பண்ணிட்டு நிக்குது அப்படின்னா புர்கா போட்டுக்கிட்டு இப்படி நடு ரோட்ல போய் ஒரு பையனோட நிக்கிறேன்னு சொல்லி அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோ கொண்டு போய் சோசியல் மீடியாவை அப்லோட் பண்ணி அந்த பொண்ணோட மானத்தை நாசப்படுத்தி அந்த குடும்பத்தோட மானத்தை நாசப்படுத்தி எவ்வளோ கேவலப்படுத்துவாங்க. இல்லை நான் என்ன கேட்குறேன், உன் வீட்டு பொண்ணு இந்த மாதிரி எவனோ ஒரு பொண்ணை பையனோட லவ் பண்ணிட்டு பீச்சில் நிற்கிது, அதை போய் நீ வீடியோ எடுத்து இதே மாதிரி சோஷியல் மீடியாவில் போடுவியா? அப்போ ஒரு விஷயத்தை நீ சொல்றது ஒரு நல்ல விஷயத்தை சொல்றதா இருந்தாலும் ஒரு தீமையான காரியத்தை தடுக்கிறதா இருந்தாலும் அதுலேயும் ஒரு நாகரிகம் இருக்கணும். அந்த நாகரிகத்தின் அடிப்படையில் தான் அதை அணுகணும். அந்த மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு பெண்கள் ஒரு காரியம் செஞ்சுட்டாங்கன்னா வேகமாக போய் அங்கே போய் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அட்வைஸ் அறிவுரையும் ஆண்கள் கிட்ட வரதே இல்லை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தாடி வச்சுக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு இது மாதிரியான டான்ஸ் ஆடக்கூடிய காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் பார்த்தோம்னா மண்ணடியில் ஒரு பாய் ஒருத்தர் சுத்திட்டு கிடக்கிறாரு, நல்லா தாடி வச்சிருக்காரு, பள்ளிவாசல் பள்ளிவாசலா போய் வீடியோ போடுவாரு, தர்காக்கள்ல போய் வீடியோ போடுவாரு, இஸ்லாமிய ஊர்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வீடியோ போடுவாரு. திடீர்னு பார்த்தோம்னா ஒரு இடத்துல போய் டான்ஸ் ஆடுவார், பயங்கரமா பிரேக் டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு. அவர் வயசுக்கு என்ன மாதிரி ஆட்டம்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இது மாதிரி பெண்கள் கிட்ட அறிவுரை சொல்லக்கூடிய நபர்கள் இந்த ஆண்கள் கிட்ட மறந்துடுறாங்க. அப்போ ஆம்பளை என்ன செஞ்சாலும் சரி, அவன் ஆம்பளை, அவன் எப்படியோ சுத்திட்டு போவான், நீ பொம்பளை நீ அடங்கி தானே இருக்கணும்னு சொல்லி அறிவுரையும் வீரத்தையும் கொண்டு போய் பெண்கள் கிட்ட மட்டுமே கொண்டு போய் திணிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இது பெரிய ஒரு முசிபத்தான ஒரு காரியம். அதனால நீங்க அறிவுரை சொல்றதா இருந்தாலும் எது சொன்னாலும் இதுல பாரபட்சம் பார்க்கறதுக்கு எந்த ஒரு விஷயமே கிடையாது. பாரபட்சம் பார்க்காம அறிவுரை சொல்றது எல்லாருக்குமே அறிவுரை சொல்லுங்க. குறிப்பா கமெண்ட்டுகளை பயன்படுத்துறதுக்குல அதை ரொம்ப பார்த்து கவனம். ஏன்னா நம்ம செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே இறைவன்ட்ட நாளைக்கு போய் பதில் சொல்ல வேண்டியிருக்குது. அதனால தான் நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீங்கள் பேசினால் நல்லதே பேசுங்கள் அல்லது வாய்மூடியே இருங்கள்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.